அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவன், செந்தமிழ் இயற்கை பண்ணையிலிருந்து. சம்மங்கி வயலில் வந்து களை எடுத்ததுக்கப்புறம் கரை அணைக்கிற வேலைக்காக நம்ம ஏற்கனவே வடிவமைக்கப்பட்ட பழைய சைக்கிளில் கரை அணைக்கிற இயந்திரம் வந்து இருக்குது. அதை பயன்படுத்தி நம்ம வந்து கரை அணைக்கிறோம். இது வந்து நம்ம கரை அணைச்சி அதில் தான் சம்மங்கி கிழங்கு வந்து நடவு செஞ்சு நம்ம அறுவடை பண்ணிட்டு வரோம். அதில் களை எடுத்ததுக்கப்புறம் அந்த கரை வந்து களைஞ்சிரும். அது தண்ணி விடும்போது பாயிறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம மம்பட்டியால் கரை வந்து ஒதுக்குவோம். அதுக்கு பதிலாக நம்ம பழைய சைக்கிளில் கரை ஒதுக்குற மாதிரி நம்ம ஒரு சின்ன அமைப்பை ஏற்படுத்தி அதை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரோம். தொடர்ச்சியாக ஒரு சரியான பதத்தில் வந்து நம்ம களை எடுக்கிறதுக்கும் இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ களை எடுத்ததுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் களையெல்லாம் அதை வந்து சீர் செஞ்சு கரை ஒதுக்கி ஒதுக்குறதுக்கு வந்து இந்த சைக்கிளை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து என்ன ஆகுனா, வேலை வந்து ஒரு முப்பது சென்ட் உள்ள நிலத்துல ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம இந்த வேலையை வந்து எளிமையாக செஞ்சிடலாம். அதே மாதிரி இந்த கரை ஒதுக்குறதுனால நம்ம ஆட்கூலி வந்து குறையும். குறிப்பாக வந்து தண்ணி பாயிறது வந்து ரொம்ப எளிமையாக சீக்கிரமாக பாய்ஞ்சிரும். இப்போ அதுக்காகவும் வந்து நம்ம இந்த அமைப்பை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த இதில் கலப்பையை வந்து நம்ம வேறு வகையில் வந்து வடிவமைப்பிச்சு வடிவமைப்பு செஞ்சு நம்ம களை எடுக்கிறதுக்கும் இந்த அமைப்பை வந்து நம்ம பயன்படுத்தலாம்.